அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். முருக பக்தர்கள் அனைவருக்கும் கட்டாயம் இந்த பதிவு மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகா கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது, எந்த நாள் வருகிறது, அது மட்டும் இல்லாமல் கடுமையாக இருக்கக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ தான் முதல் முறையாக சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலியுக வரதனும் கண்கண்ட தெய்வமுமான கந்தனுக்குரிய விரதங்களில் மிக சிறந்த விரதம் தான் இந்த கந்த சஷ்டி விரதம். மாதந்தோறும் வரும் வளர்பிறை தேய்பிறை பட்சத்தில் இரண்டு சஷ்டி திதிகள் வரும். அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய அந்த சஷ்டினால நம்ம என்னன்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டியாக நம்ம கருத்தில் கொள்கிறோம். அந்த மகா கந்த சஷ்டி நாட்களில் பார்த்தீங்கன்னா விரதமிருந்து வழிபடுறதுனால கேட்ட வரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாகவே சொல்லப்படுது. ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை பிரதமை திதியும் துவங்கி சப்தமி வரையிலான ஏழு நாட்கள் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதமாக இருக்க வேண்டும். சஷ்டி நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த சஷ்டி அன்று சூரசம்ஹாரத்தை தரிசித்த பிறகு பார்த்தீங்கன்னா சப்தமி திதியில் நடைபெறும் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தையும் தரிசித்த பிறகே விரதத்தை நிறைவு செய்யணும். அப்படி உன்னதமான மகா கந்த சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக வேண்டி வரம் இருக்கிறவங்க கட்டாயம் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண தடை நீங்கணும், நோய்கள் விலகணும், அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் ஒரு தீர்வாக அமையும். இப்படி கடுமையாக இருக்கக்கூடிய இந்த உன்னதமான மகா கந்த சஷ்டி விரதம் எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக வழிபடக்கூடிய நாள் நேரம் என்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகா கந்த சஷ்டி விரதம் எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி ஐந்தாம் நாள் புதன்கிழமை இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றுதான் மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி பத்து திங்கட்கிழமை அன்றுதான் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம். விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் வரை கூட விரதம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் முடிந்ததற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரதத்தை நிறைவு செய்கிறது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா தொடங்கும் நாள் இருபத்தி ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஐப்பசி ஐந்தாம் தேதியே ஆரம்பமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு விரதம் துவங்கிவிட வேண்டும். காப்பு கட்டுபவர்களுக்கு காலை சூரிய உதயத்திற்கு முன்பாகவே காப்பு கட்டிக்கொள்ளணும். தொடர்ந்து இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஐப்பசி பத்து வரை பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கணும். சூரசம்ஹாரம் வரை பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். இல்லை என்றால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம் முடிந்ததுக்கு அப்புறம் கூட நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க எந்த மாதிரி முறையில் இந்த நாட்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விரதத்திற்கு முதல் நாள் அன்று பார்த்தீங்கன்னா வீட்டினை பார்த்தீங்கன்னா கழுவி சுத்தப்படுத்தி மஞ்சள் நீர் தெளித்தல் ரொம்ப அவசியம். விரத நாள் அன்று பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே வந்து துயிலெழுந்து நீராடி தூய்மையான ஆடைகளை அணிந்து காலையும் மாலையும் வீட்டில் பார்த்தீங்கன்னா முருகருடைய சிலைகள், படங்கள், இது மாதிரி முருகர் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களையும் பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டு தயார் நிலையில் வைத்துக்கணும். தொடர்ந்து இந்த விரத நாட்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா முருகருக்கு பூஜை செய்ய வேண்டும். விரதம் இருப்பவர்கள் பகலில் தூங்கக்கூடாது. விரதம் இருக்கும் நாட்களில் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா, பகை கடிதல், சண்முக கவசம் போன்ற பாடல்களை பாடலாம். அத்துடன் கோயிலுக்கும் சென்று நம்ம வழிபாடு மேற்கொள்ளலாம். கடுமையான விரதமாக சொல்லக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தில் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருப்பதில் நம்மளுக்கு பல முறைகள் வந்து இருக்குது. இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கும் முறை, ஒரு வேளை மட்டுமே உணவை தவிர்த்து விரதம் இருக்கும் முறை. அதுக்கப்புறம் சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்த அந்த அபிஷேகத்தை நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு டம்ளர் பாலோ இல்லை நீங்கள் என்ன பொருள் நெய்வேத்தியமாக வைக்கிறீங்களோ அதை நீங்கள் உட்கொண்டு விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் வந்து இருக்கும் முறை. அடுத்தது வெறும் தண்ணீர் மட்டுமே குடித்து விரதம் இருக்கும் முறை. இது மாதிரியான பல வகையான விரதங்கள் வந்து இருக்குது இந்த முறையில். இதில் மிகவும் கடுமையான விரதம் வந்து இருக்குது. அது என்ன விரதம் பார்த்தீங்கன்னா மிளகு விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆறு ஏழு நாட்கள் சூரசம்ஹாரம் திருக்கல்யாணம் வரை இருக்கக்கூடிய இந்த விரதங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு மிளகு மட்டும் எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கணும். அதனால் இந்த விரத முறைகளை நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு தான் இந்த விரத முறைகளை நீங்கள் இருக்கணும். அதனால் அவரவரோட உடல்நிலை மற்றும் சூழ்நிலையை கருத்தில் வச்சுட்டு நீங்கள் விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கவும், வேலை வாய்ப்பு, கடன் தொல்லை நீங்கவும் இவ்விரதத்தை கடைபிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ப பழமொழிக்கு ஏற்றாற் போல இதன் உண்மையான பொருள் பார்த்திங்கன்னா சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பை எனப்படும் கர்ப்பப்பையில் குழந்தை உண்டாகும் அப்படிங்கிறது தான் பொருள். அதனால் குழந்தைக்காக விரதம் இருந்து வழிபடுபவர்கள் கட்டாயம் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடுமையான விரதத்தை மேற்கொண்டு பலன் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகா கந்த சஷ்டியில் விரதம் இருந்து வழிபட்டவர்கள் அடுத்த மகா கந்த சஷ்டி விரதத்திற்குள் பார்த்தீங்கன்னா கையில் வந்து குழந்தை இருக்கும், இல்லைன்னா வயிற்றில் குழந்தை இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாகவே சொல்லப்படுது. இப்படி உன்னதமாக பலராலும் வந்து போற்றப்படக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டி விரதத்துடைய வரலாறு என்ன அப்படின்னு கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். சூரபத்மனை அழிப்பதற்காக சிவபெருமானினுடைய நெற்றி கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளாக தோன்றிய முருகப்பெருமானை கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு பின்பு பார்வதி தேவியால் ஆறு உருவங்களையும் ஒன்றாக்கி ஆறுமுகம் என பெயர் சூட்டப்பட்டார். பிறகு திருச்செந்தூரில் சூரபத்மனை அழிக்க செல்வதற்கு முன் பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்கத்தை வழிபட்டு சென்றார் அப்படின்னு சொல்லப்படுது. தோல்வியை ஏற்காத சூரபத்மன் மரமாக மாறினார் அப்படிங்கிற ஒரு கதையும் சொல்லப்படுது. பிறகு முருகப்பெருமான் தனது வேலால் அந்த மரத்தை இரண்டாக பிளந்து ஒரு புறம் சேவலாகவும் மற்றொரு புறம் மயிலாகவும் மாற்றி அவரின் கருணையால் தனது வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் தேவர்கள் துயரம் நீங்கி இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்திரன் தனது மகள் தெய்வானையை திருமணம் செய்து கொடுத்ததாகவும் அந்த திருமணம் பார்த்தீங்கன்னா மதுரையில் அருகில் இருக்க திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுது.
இந்த போர் நடந்த காலகட்டத்தை நினைவு கூறும் வகையில் கந்த சஷ்டி விழா பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் முருகப்பெருமானின் கோயில்களில் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நடைபெறுது. குறிப்பாக ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாகவே நடைபெற்று வருது. மேலும் திருத்தணியில் சூரசம்ஹாரம் விழா நடைபெறுவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாரெல்லாம் இந்த விரத முறைகளை இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்காக வரம் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும், வறுமை பிடியிலிருந்து நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நோய் குணமாக வேண்டும், எதிரிகளின் தொல்லை அழிய வேண்டும், இது மாதிரியான அனைத்து விதமான பிரச்சனைக்கும் கட்டாயம் இந்த ஒரு விரதம் பார்த்தீங்கன்னா தீர்வாக அமையும். மிகவும் கடுமையாக விரதமாக சொல்லக்கூடிய விரதம் தான் பார்த்தீங்கன்னா மிளகு விரதம். அப்படி இந்த கடுமையான மிளகு விரதம் இருக்கும் முறை என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மிளகு மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கணும். இரண்டாவது நாள் இரண்டு மிளகு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கணும். மூன்றாவது நாள் மூன்று மிளகு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கணும். இது போன்று ஆறு நாட்கள் கணக்கில் ஆறாவது நாள் ஆறு மிளகு எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். பிறகு ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் முடிந்தும் கூட இந்த மிளகு விரதத்தை நீங்கள் முடித்துக்கொள்ளலாம். இந்த ஏழு நாள் விரதமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூருக்கு சென்று கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லைன்னா முருகர் கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை வீடுகளிலே கூட முருகருக்கு அபிஷேகம் அர்ச்சனைகள் எல்லாம் செஞ்சு கூட நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். அன்று திருக்கல்யாணம் முடிந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவில்லையே பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டும் கூட நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். இல்லைன்னா வீட்டுக்கு வந்து நீங்கள் பூஜையெல்லாம் மேற்கொண்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக படைத்த அந்த படையலை சாப்பிட்டு கூட நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். பொதுவாக விரதம் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கட்டாயம் தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பால் அருந்தி கொள்ளலாம். மேலும் குளித்துவிட்டு தினமும் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக கற்கண்டு, பழம், பால், பஞ்சாமிர்தம் இது போன்ற நெய்வேத்தியங்களை நம்ம படைத்து பூஜை செய்யலாம். முக்கியமாக திணை மாவில் பார்த்தீங்கன்னா பிரசாதம் வைக்கிறது, இல்லைன்னா திணை மாவில் செய்யப்பட்ட விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாக கூறப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா சர்க்கோணம் கோலமிட்டு அதில் ஆறு விளக்கு ஏற்றி வைத்து நம்ம வழிபாடை மேற்கொள்ளலாம். இல்லைன்னா வெற்றிலை தீப வழிபாடு கூட மேற்கொள்ளலாம். இந்த நாட்களில் வேல் பூஜை செய்கிறதும் வேல்மாறல் படிப்பதும் மிகவும் சிறப்பானது. அந்த நாட்களில் திருப்புகழ், சண்முக கவசம் இது போன்ற பாடல்கள் பாடுவதும் கேட்பதும் மிகவும் சிறப்பானது. எந்த பாடலும் தெரியவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, ஓம் சரவணபவா என்ற மூல மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தையே நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு முறை இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகா கந்த சஷ்டி விரதம் நாள் நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி ஐந்தாம் தேதி புதன்கிழமை தொடங்கி இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஐப்பசி பத்து அன்று சூரசம்ஹாரம். அடுத்த நாள் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கல்யாணத்தோடு பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் நிறைவடைகிறது. இந்த பதிவின் மூலமாக பார்த்தீங்கன்னா முருக பக்தருக்கு மிகவும் பயனுள்ள மகா கந்த சஷ்டி விரதம் நாள் நேரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. வழிபடும் முறை, விரத முறைகளும் தெரிஞ்சிருப்பீங்க. கட்டாயம் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் மாம் விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.